பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேயர்களே, குடும்ப வாழ்வில் மிக முக்கியமான ஒரு பகுதி தான் பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து தேவைகளை அறிந்து எங்களுடைய குடும்ப வாழ்வை நாங்கள் அமைத்துக் கொள்வது அல்லது திருத்தங்களை கொண்டு வருவது. மிக முக்கியமான ஒரு பகுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சுன்னாவிலே காணப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு பகுதி தான். நபி அவர்கள் தன்னோடு சேர்ந்து வாழக்கூடியவர்களுடைய உணர்வுகளை புரிந்து நடக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏழைகளுடைய உணர்வுகளை, செல்வந்தர்களுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். ஏழைகளுடைய உணர்வுகளை புரிந்து அவர்களுக்கு உதவி இருக்கிறார்கள். அனாதைகளுடைய உணர்வுகளை மதித்து அவர்களை உலகத்திலே வளர்த்திருக்கிறார்கள், உருவாக்கியிருக்கிறார்கள், பராமரித்திருக்கிறார்கள். இவ்வாறாக எங்களோடு வாழக்கூடிய எங்களுடைய மனைவிமார்கள், மனைவிமார்கள் மனைவிதான், அவர்கள் மாணவிகள் அல்ல. மனைவிமார்கள் என்பவர்கள் எங்களுடைய எங்களுக்கு உதவியாக அல்லாஹு தாலா அவர்களை உலகத்திலே படைத்து வைத்திருக்கிறான். பல்வேறுபட்ட பாவங்களை விட்டும் பா நாம் பாதுகாக்கப்படுவதற்கு மனைவிமார்கள் காரணமாக இருக்கிறார்கள். கண்ணாலும் எங்களுடைய அஃபத்தினாலும் நாம் செய்கின்ற பாவங்களை விட்டும் பாதுகாக்க நாம் பாதுகாக்கப்படுவதற்கு மனைவிமார்கள் காரணமாக இருக்கிறார்கள். கண்ணால் நடைபெறக்கூடிய பாவங்கள், அஃபத்தால் நடைபெறக்கூடிய பாவங்களை விட்டும் பாதுகாப்பதற்கு காரணமாக நாம் சுவனம் செல்வதற்கு இரண்டு கதவுகள் என்றால், உதாரணமாக தாய் ஒரு கதவு என்றால் மனைவி இன்னும் ஒரு கதவு என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே அவர்களும் மனிதர்கள், எம்மை போன்றவர்கள், எம்மை போன்ற உணர்வுகளோடு அவர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். எமக்கேற்படுகின்ற விருப்பங்களும் ஆசைகளும் அவர்களுக்கும் ஏற்படும் என்பதை நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் அருமை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். மனைவிமார்களுடைய தேவைகளை புரிந்து நடந்திருக்கிறார்கள். பிரயாணங்களில் மனைவிமார்களை அழைத்து செல்வார்கள். எந்த பிரயாணமாக இருந்தாலும் சரி, பிரயாணம் செல்வதற்கு முன்னால் குழுக்கள் அடிப்படையிலே குலுக்கி போட்டு எந்த மனைவியுடைய பெயர் வெளிப்படுகிறதோ அந்த மனைவியை பிரயாணத்திலே அழைத்து செல்வார்கள். பிரயாணங்களில் மனைவிமார்களை அழைத்து செல்வதற்கான வழிகாட்டல் இஸ்லாத்தில் இருக்கிறது. சுவருக்குள்ளால் அவர்கள் முடங்கி கிடக்க வேண்டும் என்ற அவசியத்தை இஸ்லாம் ஒருபோதும் கூறவில்லை. எங்கும் அவர்களை அழைத்து கொண்டு போகக்கூடாது, கல்யாண வீடுகளுக்கு அழைத்து போகக்கூடாது, நிகழ்வுகளுக்கு அழைத்து போகக்கூடாது, சுற்றுலாவுக்கு அழைத்து செல்லக்கூடாது, உணவகங்களுக்கு அழைத்து செல்லக்கூடாது, நல்ல விடயங்களுக்கு உறவினர்களை சந்திப்பதற்கு அழைத்து செல்லக்கூடாது, நோயாளிகளை பார்ப்பதற்கு அழைத்து செல்லக்கூடாது, ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக அழைத்து செல்லக்கூடாது என்று இஸ்லாம் எங்கும் வலியுறுத்தவில்லை. பெண்கள் அதிகமான நேரங்களை குழந்தை வளர்ப்பில், வீட்டுடைய விடயங்களில் அவர்கள் செலவழித்தாலும் கூட, இஸ்லாம் அதற்கு வலியுறுத்தியிருந்தாலும் கூட, வீட்டிலே பிள்ளைகளை பராமரிக்க வேண்டும், கணவனுடைய தேவைகளுக்கு உத உதவியாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் மிக அதிகமாக வலியுறுத்தி இருக்கிறது. மாற்று கருத்து கிடையாது. அதற்காக ஒரு அடிமையை போன்று, ஒரு சிறை கைதியை போன்று மனைவிமார்களை நாங்கள் அணுகக்கூடாது, நாலு சுவருக்குள்ளால் தான் அவர்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் பெண்களை அடக்கி கட்டுப்படுத்தி கைதிகளை போன்று அவர்களை வாழ வைக்க முடியாது. ஏன்? எங்களை திருமணம் செய்வதற்கு முன்னால் அவர்கள் ஒரு ஆணுடைய மகளாக, ஒரு ஒரு தாயுடைய பிள்ளையாக, ஒரு சகோதரருடைய சகோதரியாக வாழ்ந்திருக்கிறார். இருபது வருடங்கள், பதினெட்டு வருடங்கள், இருபத்தைந்து வருடங்கள். எனவே வாழ்வில் எஞ்சிருக்கக்கூடிய காலத்தில் ஒரு கைதியை போன்ற அந்த பெண் வாழ வேண்டும் என்ற அவசியத்தை இஸ்லாம் ஒருபோதும் வலியுறுத்தவில்லை. அந்த அடிப்படை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மிக முக்கியமான விடயம், ஹதீஸ்களில் வரக்கூடிய விடயம், இது அராத சஃபரன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணம் செய்ய நாடினால் மனைவிமார்கள் ஒரு மனைவியை அழைத்துச் செல்வார்கள், குழுக்கள் அடிப்படையில் அழைத்துச் செல்வார்கள். ஏன்? பெண்களுக்கும் பிரயாணம் செய்ய வேண்டும் என்ற தேவை இருக்கும், ஊர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும், பல பேர்களோடு பேச வேண்டும் என்ற, அதாவது பல பெண்களோடு பேச வேண்டும் என்ற ஆசை இருக்கும், நண்பிகளோடு பேச வேண்டும் என்ற ஆசை இருக்கும், உறவினர்களோடு பேச வேண்டும், சந்திக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருக்கும், எங்களுக்கு இருப்பதைப் போல. கண்ணியமானவர்களே, அவர்களுக்கும் தோழிகள் இருப்பார்கள், உறவினர்கள் இருப்பார்கள், நெருங்கியவர்கள் இருப்பார்கள். அந்த அடிப்படையில் பிரயாணங்களிலே பெண்களை அழைத்துச் செல்கின்ற விடயத்திலே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அனுமதிக்கப்பட்ட பிரயாணம், அனுமதிக்கப்பட்ட பிரகாரம், இஸ்லாமிய வரையறைகளை பேணி, பெண்கள் பேண வேண்டிய ஒழுக்கங்களை பேணி தாராளமாக பெண்களை நாங்கள் சுற்றுலாக்களுக்கு அழைத்துச் செல்லலாம் என்ற விடயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்டிருக்கிறது. விருந்துகளுக்கு கூட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிகளை அழைத்து செல்வ செல்லுகின்ற விடயத்திலே மிகவும் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள். அதாவது உதாரணமாக ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலே வாழ்ந்த ஒரு பாரசீகத்தைச் சேர்ந்த ஒரு மனிதர், அவர் அரபி கிடையாது, ஹதீஸிலே வருகிறது, தையிபுல் மரக், அவர் மிக அழ மிக சுவையாக உணவு சமைக்கக்கூடிய ஒருவர், நல்ல அழகாக சுவையாக நாவுக்கு ருசியாக சமைக்கக்கூடிய ஒருவர். அவருடைய சாப்பாட்டை சாப்பிட வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் இருக்கும், நன்றாக சமைக்கக்கூடிய ஒருவர், பாரசீகத்தைச் சேர்ந்தவர், நபியுடைய பக்கத்தூர் மதீனாவிலே. ஒரு தடவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கிறார், யார சொல்லலாம், என்னுடைய வீட்டுக்கு வாருங்கள், நான் கறி சமைத்து வைத்திருக்கிறேன், நீங்கள் சாப்பிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னால் மாத்திரம் வர முடியாது, என்னுடைய மனைவி ஆயிஷாவும் வர வேண்டும். அந்த நபர் சொல்ல, இல்லை யார சொல்லலாம், நீங்கள் மாத்திரம்தான் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்து விட்டார்கள், ஆயிஷா இல்லாமல் நான் வர மாட்டேன். ஆயிஷாவுக்கு குழந்தை கிடையாது, எல்லோரையும் விட்டுவிட்டு என்னோடு வா என்னோடு என்னோடு ஆயிஷா வாழ்ந்து கொண்டிருக்கிறார், குடும்பத்தை விட்டு விட்டு வந்து என்னோடு வாழ்கிறார், ஆயிஷாவும் வர வேண்டும். அப்போது அந்த சஹாபி சென்று விடுகிறார். பிறகு இரண்டாவது தடவை வருகிறார், இன்னொரு இன்னும் ஒரு நாளிலே ஹதீஸிலே வருகிறது, வந்து சொல்லி யார சொல்லலாம், நான் கறி சமைத்திருக்கிறேன், நீங்கள் வாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், இல்லை, வ ஆயிஷத்து மாஹி, ஆயிஷாவும் என்னோடு வர வேண்டும். அப்போது அந்த சஹாபி சொல்கிறார், நபி தோ இல்லை யார சொல்லலாம், உங்களுக்கு மாத்திரம்தான் சமைத்திருக்கிறேன், நீங்கள் விரும்பினால் வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லவில்லை. மூன்றாவது தடவை சில நாட்களுக்கு பின்னால் அதே நபித்தோழர் வந்து சொல்கிறார், யார சொல்லலாம், நான் கறி சமைத்திருக்கிறேன், என்னுடைய வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்கள், என்னுடைய விருந்துக்கு நீங்கள் வாருங்கள் என்று சொன்னபோது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வா ஆயிஷா, ஆயிஷாவும் வர வேண்டும், ஆயிஷாவும் அழைத்துக் கொண்டு தான் நான் வருவேன், தனியை வீட்டில் விட்டு விட்டு வரமாட்டேன். நான் சுவையான உணர்வை உணவு உணவு உணவுகளை சாப்பிட வேண்டும் என்ற உணர்வு எனக்கு ஏற்படுவதை போன்று என்னுடைய மனைவி ஆயிஷாவுக்கும் ஏற்படும். ஆயிஷாவை அழைத்து விட்டு தான் வருவேன், அழைத்து கொண்டு தான் வருவேன் என்று சொன்னபோது அந்த சஹாபி சொல்கிற, யாரை சொல், இந்த இந்த முறை நீங்கள் உங்களோட மனைவியோடு வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து சென்றார்கள். கண்ணியமானவர்களே, அதே போன்று பாருங்கள், ஒரு விருந்துக்கு சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் கேட்கலாம், என்னுடைய மனைவியை அழைத்து கொண்டு வரவா என்று கேட்கலாம். அனுமதியை பெற்றுவிட்டு நாங்கள் அழைக்கப்படக்கூடிய விருந்து உபசாரங்களுக்கு மனைவிமார்களை அழைத்துச் செல்லலாம் என்பதற்கான ஒரு முன்மாதிரி இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியுடைய உணர்வை, அது சாப்பிட வேண்டும் என்ற ஆசை மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு இருக்கிறது நிச்சயமாக. ஏன்னா என் மனைவிக்கும் இருக்கும், நான் விட்டு விட்டு போகக்கூடாது என்று அந்த மனைவியுடைய அந்த உணர்வை மதித்து பிரயாணத்திலே பக்கத்து வீட்டுக்கோ அல்லது எங்கோ ஒரு விருந்து உபசாரத்துக்கு வீட்டுக்கு வெளியே சென்று சாப்பிட்டு இருக்கிறார்கள். எனவே நாங்கள் முடியுமான அளவு எங்களுடைய மனைவிமார்களை விருந்தோம்பங்களுக்கு விருந்தோம்பல்கள் அழைக்கப்படுகின்ற விருந்தோம்பல்களுக்கு நாங்கள் அழைத்து செல்ல வேண்டும். சில போது வெளியிலே சென்று நாங்கள் அதை நாங்கள் வீண் விரயமாகவோ அல்லது அதை ஒரு பெருமையாகவோ அதை ஒரு கலாச்சாரமாகவோ வளமையாகவோ ஆக்கிக்கொள்ளாமல் இருந்து நின்று நாங்கள் மனைவிமார்களுக்கு அவ்வாறான விடயங்களை நாங்கள் வழங்குவது, விருந்து உபசாரங்களை வழங்குவது, அவர்களை வெளியில் அழைத்து கொண்டு சென்று உணவுகளை கொடுப்பது, உணவுகளை வாங்கி கொடுப்பது என்பது இஸ்லாத்தில் அதற்கான ஒரு அடிப்படை இருக்கிறது என்பதை தான் இந்த ஹதீஸ் எங்களுக்கு மிக தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. அதே நேரத்திலே சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சற்று ஒரு குட்டையான ஒரு தாயாக பெண்ணாக இருந்தார்கள். அவர்களால் அந்த ஒட்டகத்தில் ஏற முடியாது. ஒட்டகம் என்பது உயரமாக இருக்கும். ஒட்டகம் அது கீழே குனிந்தாலும் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக ஒட்டகத்தில் ஏற முடியாது. ஹதீஸிலே வருகிறது, ரஹ்மத்துல்லில் ஆலமீன், சையீதுல் முர்சலீன், ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர், வஹியை சுமந்து வந்தவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஒட்டகத்தில் ஏற வேண்டும் என்பதற்காக கீழே குனிவார்களாம். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களுடைய முபாரக்கான கண்ணியமான அந்த முழங்காலிலே தன்னுடைய பாதத்தை வைத்து காலை வைத்து ஒட்டகத்தில் ஏறுவார்களாம் பிரயாணம் செய்கின்ற போது. பாருங்கள், பிரயாணத்துக்கும் மனைவி அழைத்து சென்றிருக்கிறார்கள். மாறாக அந்த வாகனத்திலும் மனைவி ஏற்றி விட்டிருக்கிறார்கள். ஒட்டகத்தில் ஏற முடியாது, உயரம் கிடையாது, குட்டையான தாய் தன்னுடைய முழங்காலை வைத்து முபாரக்கான கண்ணியமான அந்த முழங்காலில், பரிசுத்தமான அந்த முழங்காலில் தன்னுடைய மனைவியுடைய பாதத்தை வைத்து மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய காலில் ஊண்டி ஒட்டகத்தில் ஏறுவார்கள் என்று வந்திருக்கிறது. கண்ணியமா அது மாத்திரமல்ல, சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் hajj உடைய பயணத்தை முடித்து விட்டு வருகிறார்கள். அவருடைய ஒட்டகம் அழகாக ஓடி வருகிறது, வேகமாக ஓடி வருகிறது. அந்த நேரத்திலே திடீரென்று வந்து அந்த ஒட்டகம் அப்படியே கீழே விழுந்து விடுகிறது, அப்படியே கீழே அமர்ந்து விடுகிறது. வேகமாக வந்த ஒட்டகம் அப்படியே அமர்ந்து விடுகிறது, நோய்வாய்ப்பட்டு விடுகிறது. சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு செய்தி வருகிறது, உங்களுடைய மனைவி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் பயணித்து வந்த தன்னுடைய வேகமாக ஓடக்கூடிய ஒட்டகம் நோய்வாய்ப்பட்டு கீழே அமர்ந்த காரணத்தினால் அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் செய்தி வருகின்ற போது உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துக்கு வந்தார்களாம். இது ஒரு மனிதனுடைய நோயை விசாரிப்பதற்கல்ல, மனைவியுடைய நோயை விசாரிப்பதற்கல்ல, மனைவி பயணித்த ஒட்டகத்துக்கு நோய் வாய் நோய் ஏற்பட்டிருக்கிறது, வலி ஏற்பட்டிருக்கிறது, மனைவி அழுது கொண்டிருக்கிறார்கள். மனைவியின் உணர்வை கவலையை புரிந்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மனைவிக்கு ஆறுதல் சொன்னார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது. எனவே மனைவிமார்களை வெளியில் பிரயாணங்களில் அழைத்து செல்லலாம்.
சந்தோஷமான அனுமதிக்கப்பட்ட பிரயாணங்களுக்கு செல்லலாம். அவருடைய உணர்வுகளை மதித்து புரிந்து இவ்வாறான விடயங்களில் நாங்கள் மனைவிமார்களை ஈடுபடுத்தி என்னுடைய குடும்ப வாழ்வை அந்த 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 தொடர்பை மரணத்துக்கு பின்னாலும் தொடரக்கூடிய ஒரு உறவாக, சுவர்க்கத்திலும் தொடரக்கூடிய ஒரு உறவாக நாங்கள் ஆக்கிக்கொள்வேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களுடைய உணர்வுகளை எல்லாம் மதித்து இவ்வாறான விடயங்களிலே மனைவிமார்களை ஈடுபடுத்தி குடும்ப வாழ்வை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாகவும் புனிதமானதாகவும் பரிசுத்தமானதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கி ஒரு சிறந்த முன்மாதிரியாக உலகத்திலே வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அதே நேரத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரயாணங்களின் போது மனைவிமார்களோடு பரிகாசமாக சந்தோஷமாக பேசியிருக்கிறார்கள், சிரித்திருக்கிறார்கள், மனைவிமார்களை சிரிக்க வைத்திருக்கிறார்கள். ஓட்டப் போட்டிகளில் கூட அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். மிக குறிப்பாக மனைவிமார்களோடு பேசுவது என்பது, அவர்களோடு நாங்கள் அன்பாக சிரித்து பேசுவது என்பது இஸ்லாம் வலியுறுத்திய விடயங்களில் ஒன்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாலு விடயங்கள், நாலு விடயங்களை தவிர எந்த விடயத்தில் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படவில்லையோ, திக்ரு சொல்லப்படவில்லையோ, அல்லாஹ்வுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்படவில்லையோ அந்த விடயங்கள் அனைத்தும் வீணானது என்று சொன்னார்கள். லஹு என்று சொன்னார்கள், வீணானது என்று சொன்னார்கள். ஆனால் நான்கு விடயங்களை தவிர அதில் முதலாவது சொன்னார்கள், ஒரு மனிதன் குறிபார்த்து அம்பு எய்கிறார், குறிபார்த்து அம்பு எய்வதற்கு பழகுகிறார், இது அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு விடயம். இரண்டாவது, தான் பயணிக்கக்கூடிய குதிரையை அவர் குதிரை குதிரைக்கு பயிற்சி கொடுக்கிறார், வேகமாக ஓடுவதற்கு பாய்வதற்கு குதிரையை அவர் குதிரைக்கு பயிற்சி கொடுக்கிறார். இது அல்லாஹ் விரும்புகிறான். தன்னுடைய குதிரையை அழகாக ஆரோக்கியமாக ஓடக்கூடியதாக, பாயக்கூடியதாக, குதிக்கக்கூடியதாக அதற்கான பயிற்சி கொடுப்பது என்பது இஸ்லாம் வலியுறுத்திய ஒரு விடயம். நபி அவங்க சொன்னாங்க, அது வீணான விடயம் அல்ல, அது வரவேற்க தகுந்த விடயம் என்று சொன்னார். மூணாவது, ஒரு மனிதன் மனைவியோடு முத்தாஅபா, அன்பாக பேசுவது, ஜோக்காக பேசுவது, மனசை நோவடிக்காமல் சிரித்து கணவன் சிரிப்பது, மனைவி சிரிப்பது, ஜோக் பண்ணுவது, பரிகாசம் செய்வது, இதை அல்லாஹ் விரும்புகிறான். நான்காவது தஅல்லுமு சிபாஹா, நீச்சலை கற்றுக்கொள்வது. இது நான்கையும் இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது என்று அருமையான சொல்ல சொன்னாங்க. அதில் ஒன்றுதான் மனைவிமார்களோடு சந்தோஷமாக சிரித்து, எப்போதுமே முடிய நம் முகத்தை நாங்கள் கடுகடுத்த வண்ணம் வைத்துக் கொள்ளாமல், எங்களுடைய சிரமங்களை எல்லாம் கஷ்டங்களை எல்லாம் கவலைகள் எல்லாம் வைத்து நாங்கள் மனைவிமார்களோடு அதை நாங்கள் பிரச்சனைக்கு காரணமாக ஆக்கிக் கொள்ளாமல் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். வல்லனா அல்லாஹு தாலா இவ்வாறான மகிழ்ச்சியாக வாழ்ந்து அன்பை வெளிப்படுத்தி வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு அனைவருக்கும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.